ஒரு சிறுவன் தன் தந்தையிடம், அப்பா, ஒரு மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள் என்று கேட்டான். வேலை அலுப்பில் இருந்த அப்பா, ஒரு மணி நேரத்திற்கு நான் 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஏன் கேட்கிறாய் என்று கேட்டார். சிறுவன் அமைதியாக தன் அறைக்குச் சென்றான். அவன் சேமித்து வைத்திருந்த நாணயங்கள் மற்றும் நோட்டுகளால் நிறைந்த ஒரு சிறிய பெட்டியை கொண்டு வந்தான். அதை தன் அப்பாவிடம் நீட்டி மெதுவாக, அப்பா, இப்போது என்னிடம் 500 ரூபாய் இருக்கிறது. உங்கள் நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்தை என்னால் வாங்க முடியுமா? தயவுசெய்து நாளை சீக்கிரம் வீட்டிற்கு வந்து என்னுடன் விளையாடுங்கள் என்று கூறினான். தந்தை திகைத்துப் போனார். அவரது கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. குடும்பத்திற்காகச் சம்பாதிப்பதில் தான் எவ்வளவு பிஸியாக இருந்திருக்கிறேன் என்பதையும், தன் மகன் மிகவும் விரும்பிய ஒன்றை, அவரது நேரத்தை கொடுக்க மறந்துவிட்டதையும் உணர்ந்து மகனை இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டார். பணம் பல விஷயங்களை வாங்கலாம். ஆனால் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக விலைமதிப்பற்ற பரிசு உங்கள் நேரமும் அவர்களுடன் நீங்கள் இருப்பதும் தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.